ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பாக்கியலட்சுமி சீரியலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி உள்ள எபிசோடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் பொழுது விடிஞ்ச உடனேயே இனியா மாமனார் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தார். வந்து இந்த மாதிரி நம்ம பேசியிருந்தபடியே வந்து நான் டாக்குமெண்ட் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சொல்லிவிட்டு இந்த மாதிரி ஏசி இது பத்தலை, கூலிங் பத்தலை அப்படின்னு சொன்னால் ஏசியை கூட வைக்க சொல்கிறாங்க. அப்புறமேட்டு ஜூஸு கேட்குறாங்க. ஜூஸு கேட்டோன்னா ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டை படித்து பாருங்கள் சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாரு அவர். சொன்னோன்னே பாக்கியலட்சுமி வாங்கி படித்து பார்க்குறாங்க. படித்து பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அதிர்ச்சி பார்த்துட்டு என்ன இப்படி எழுதியிருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம பேசினபடி தான் எழுதியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொன்னோன்னே இல்லையே நம்ம இதை பற்றி பேசலை எதுவுமே அப்படின்னு. என்ன வந்து உங்கள் பொண்ணையே நம்பி எங்கள் வீட்டுக்கு வாடகை கொடுத்துருக்கீங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து எங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. பேசிவிட்டு இந்த மாதிரி வேலை செய்கிறவங்கள கூப்பிட்டு சத்தம் போடுறாரு. ஏன்னா நான் வந்து ஜூஸு கொடுக்கும்போது சுகரை வந்து போடுறதா இல்லையான்னு கேட்டு நீங்கள் கொடுக்குறது இல்லையா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு வேலை செய்கிறவங்கள. அப்போ பாக்கியா கேட்குறாங்க, நீங்கள் ஏசி மட்டும் கம்மியாக இருக்குன்னு சொல்லி அதை கூட வைக்க சொல்கிறீங்கல்ல, அவங்களுக்கு வந்து உடம்பு முடியலை, அவங்க வந்து சுகர் பேஷண்ட்டுன்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க எனக்கு சுகர் வேண்டான்ட்டு. அப்போ வந்து நான் வந்து சுகர் இப்போ கம்மி பண்ணி போட்டு கொடுப்பாங்க. அதனால் அவங்கவுங்க தான் சொல்லணும், அவங்களுக்கு தேவைப்பட்டதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் அவங்க தான் சொல்லணும். அவங்க சொல்லலைன்னா நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு எப்படி தெரியும் அவங்களுக்கு சுகர் இருக்கா சுகர் இல்லாது நமக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பாக்கியலட்சுமி சத்தம் போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு அதோட அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அங்கே ஒரு சாக்கான இது பார்த்தா இனியாவும் என் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்தோடனே அவங்க வந்து அங்கேருந்து கோவமாக கதவை சாத்திட்டு வேகமாக கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ளே வந்து எல்லார்ட்டையும் கேட்கலான்னு சொல்லிட்டு வர்றாங்க. வந்து பார்த்தா இங்கே மாப்பிள்ளையும் இனியாவும் வீட்டில் இருந்தோன்னே அவங்களுக்கு அப்படியே கோவத்தை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பாக்கியலட்சுமி அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. வந்து இனியாவிட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டு இந்த மாதிரி வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைகிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருந்தோன்னே எப்போம்மா வந்தீங்கன்னா இப்போ தான் வந்தேன்னா, யார் ஃபோன் பண்ணியிருந்தா என்னன்னு இனியாட்ட கேட்குறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. இல்லை சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காண்டி ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு. இல்லைம்மா நாங்கள் அவர் அதுக்காட்டி மாப்பிள்ளை சொல்கிறாரு, இல்லைத்தா இந்த மாதிரி இனியா அழுதுகிட்டே இருந்துச்சு, அதனால தான் நான் வந்து ஒன்றும் சொல்ல முடியலை, நான் அழைச்சிக்கிட்டு வந்துட்டேன், வந்து இங்கே பேசிக்கோன்னு நான் அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாப்பிள்ளை சொல்கிறாரு. அப்புறம் எல்லோரும் மாற்றி மாற்றி ஒரு பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருந்துட்டு பாக்கியலட்சுமிக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது. அப்படியே ஆத்திரம் அடக்கிது, கோவம் அப்படியே ரொம்ப பயங்கரமாக கோவம் வருது. அவங்க அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அவங்கக்கிட்ட எல்லோரையும் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருந்துட்டு கடைசியாக நல்லா பேசிக்கிட்டு இருந்துட்டு இனியாவும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோன்னே பாக்கியா திரும்பியும் சத்தம் போடுறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் அவங்க இந்த கல்யாணத்துக்கே வந்து கேட்குறாங்க, அந்த பொண்ணே கேட்குறாங்க அப்படின்னு சொன்னது யாரும் நம்ப மாட்டேன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நான் கிஃப்டாக கொடுத்த மாரி, இனியாவுக்கு கிஃப்டாக கொடுத்த மாரி அவர் எழுதியிருக்காரு பேசும்போது என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து பேர் மட்டும்தான் மாற்றுவோம், ஆனால் நீங்கள் தான் எல்லாமே மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல. இப்போ அப்படி கிடையாது, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை உருவாக்கினேன். நான் சொல்ல சொல்ல நீங்கள் கேட்கல. அவர் கேட்குறாரு, உங்கள் பொண்ணே கொடுத்த நீங்கள் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க மாட்டீங்களா? நான் அதை பற்றி பிரச்சனை இல்லை, அதை நான் கொடுக்கலன்னு சொல்லும்போது அவ்வளோ வசதியாக இருக்கிறவங்க, அவங்க அத்தனை பிஸ்னஸ் பண்ணுறவங்க, எதுக்கு இதுக்காக இதை ஆசைப்பட்டுக்கிட்டு இதுக்காக ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க போடுறாங்க போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, அந்த மாதிரி எதுக்கு வானத்துக்கு முகத்தை குதிக்கிற, வந்து என்ன நம்ம பேசிக்குவோம், நீ எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு. அப்போ கோபி சொல்கிறாங்க, இருக்கட்டும், அப்படி இல்லாமல் செய்வாங்க, எனக்கு என்னன்னு தெரியலை, நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அதோட முடிச்சிடுறாங்க.